வீட்டில் இருக்க எங்கள் குழந்தைக்கு, எங்கள் அழகி பாப்பாவுக்கு ராஜலக்ஷ்மி தான் சாப்பாடு ஊட்டி விட்டு ஒரு குழந்தைய போல் அவங்கள நடந்து எங்கள் அந்த குழந்தைகிட்ட ரொம்ப அன்பாக பாசமாக நடந்துக்கிறத தூரமாக நின்று ஐஸ்வர்யா, மகா, அப்புறம் கோடீஸ்வரின்னு இவங்க எல்லாருமே ரசித்து பார்த்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இந்த குழந்தை வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒவ்வொருத்தவங்களும் சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஆனால் இந்த குழந்தை யாரோட குழந்தைன்னு தெரிய வரப்ப தானே அந்த சந்தோஷம் நீடிக்குமா நீடிக்காதான்னு எனக்கு தெரியவே இல்லைம்மான்னு சொல்லும்போது, எனக்கும் அதாண்டி அதே எண்ணம் தாண்டி என் மனசில் ஓடிட்டுருக்குன்னு கோடீஸ்வரியும் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் போயிட்டுருக்க நேரத்தில் எங்கள் அனாமிகா என்ன பண்ணுறாங்கன்னா, ஹாலில் உட்காந்துருக்க அழகி பாப்பா ஓடி ஆடி விளையாடிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, ஏ அழகி குட்டிங்க வா அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அழகி பாப்பா பயந்து பயந்து அவங்க பக்கத்தில் போகிறாங்க. பக்கத்தில் போகிற அழகி பாப்பாவை இங்கே வா, அன்னைக்கு நான் ஏதோ கோவமாக நடந்துக்கிட்டேன் சாரி அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அழகி பாப்பா பரவாயில்ல ஆண்டி, நான் கூட அன்னைக்கு உங்ககிட்ட அப்படி நடந்துக்கிட்டது ரொம்ப தப்பு தானே, சாரி அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, நீ சின்ன குழந்தை, சின்ன குழந்தைங்கன்னா சேட்டையெல்லாம் செய்யத்தான் செய்வாங்க, பெரியவங்க நாம தான் விட்டு கொடுத்து போகணும், அந்த வகையில் பார்க்கும்போது நான் செஞ்சதும் தப்பு தான், சாரி அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் கேட்ட மகாவுக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருக்குது. என்ன மகா இன்னைக்கு அனாமிகாவுக்கு எதுவும் அப்படின்ற மாதிரி சொல்ல, விடுக்கா, அவங்க செஞ்ச தப்பை மறந்துட்டு அழகிக்கா பாப்பா கிட்ட பேசுறதே ரொம்ப பெரிய சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி அழகி குட்டி, நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாமான்னு சொல்லும்போது எங்க கோடீஸ்வரி கேட்குறாங்க, ஏமா நீ இன்னைக்கு பாப்பா பார்த்துக்கிறியான்னு சொல்லும்போது நான் பார்த்துக்கிறேன் ஆண்டி, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கிச்சனுக்கு கோடீஸ்வரி வந்து வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். அங்கே அழகி குட்டியும் அனாமிகாவும் வெளியில நின்று ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா விளையாட அப்போ அழகி பாப்பா எங்கள் அனாமிகா கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பீங்கன்னு நினச்சேன், ஆனால் பரவாயில்ல, இப்போல்லாம் என்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்டாக பழக ஆரம்பிச்சிட்டிங்க, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி அழகி பாப்பா, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாகவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அழகி குட்டி கூட ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக விளையாடிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு இங்கே சாப்பிட்றதுக்காக மகா வர, மகா வந்துட்டு பிள்ளையை கூட்டிகிட்டு போய் சாப்பிடையும் வைக்கிறாங்க. நைட்டு ஆகிடுது. நைட்டு தூங்க போகிற நேரத்தில் இன்றைக்கி எல்லோரும் ஹாலில் தான் படுக்கணுமான்னு சொல்லி கேட்கும் பொழுது, இல்லை இல்லை, நான் இன்றைக்கி மகா கூட தனியாக ரூம்லேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது எங்கே வந்து சித்ரா தேவிக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாயிடுது. நல்ல வேளை இன்றைக்கும் இந்த குழந்தையால் எல்லாரும் ஹாலில் படுக்கிற மாதிரி ஆயிடுமோன்னு நினச்சேன், நேற்று நைட்டே சரியாக தூங்கலை, இன்றைக்காவது போய் சரியாக தூங்கணும்னு நினச்சிட்டு சித்ரா தேவி ரூமுக்கு போய்ட்றாங்க. அதுக்கு பிறகு அழகி பாப்பா அங்கே ரூமுக்கு போக இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா அனாமிகா இன்னைக்கு அழகி குட்டி என் கூட படுத்துக்கட்டுமேன்னு சொல்லும்போது அதுக்கு காயத்ரி கேட்குறாங்க, என்னம்மா இப்பெல்லாம் நீ அந்த அழகி பாப்பா கிட்ட அதிகமாக அன்பு அக்கறையெல்லாம் காட்ட ஆரம்பிச்சிட்ட, இதெல்லாம் ரொம்ப புதுசாக இருக்கேன்னு சொல்லும்போது அவள் சின்ன குழந்தை தானே ஆண்டி அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. பிறகு எங்கள் அழகி பாப்பாவை கூட்டிகிட்டு இங்கே ரூமுக்கு வரேன். எங்கள் விஜய் சொல்கிறாங்க, பரவாயில்ல அனாமிகா, நீ கூட அன்னைக்கு அழகிக்கிட்ட ரொம்ப கோவமாக நடந்துக்கும் போது எனக்கே உன் மேலே கோவம் வந்துச்சு, ஒரு சின்ன குழந்தைகிட்ட போய் யாராவது கோவத்தை காட்டுவாங்களா அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ நீ உன் மேலே இருக்க தப்பை புரிஞ்சிட்டு எங்கள் அழகி பாப்பாவை ரூமுக்கு கூட்டிகிட்டு வந்து தூங்க வைக்கிற அளவுக்கு வந்திருக்கல, அதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்கு அனாமிகா, நீ மாறினதை நினைக்கும் போது எனக்கு உண்மையிலே ஹாப்பியாக இருக்குது. சரி அழகி பாப்பா இங்கே வா படுக்கலான்னு சொல்லி மூணு பேருமே படுக்கிறாங்க.
நல்லாவே தூங்குறாங்க. எங்கள் அனாமிகா மனசுலேயே நினச்சிக்கிறாங்க, நான் நினைக்கிறதெல்லாம் இந்த வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துகிட்டே இருக்குது. இங்கே இந்த வீட்டோட கொத்து சாவி வரலன்னா என்ன, ஆனால் நான் போட்டிருக்க பெரிய பிளானில் நான் எப்படியும் ஜெயிச்சிருவேன்னு சொல்லி நினச்சிட்டு மனசளவில் ரொம்ப சந்தோஷமாக படுத்து தூங்குறாங்க. எங்கள் அழகி பாப்பாவை காலையிலேருந்து இவங்க கிளப்பி குளியாட்டி அதுக்கு பிறகு சாப்பாடு ஊட்டி விடுறது வரைக்கும் எங்கள் அனாமிகா தான். அனாமிகா கிட்ட எங்கள் அழகி பாப்பாவும் நல்லாவே ஒட்ட ஆரம்பிக்க மகா கிட்ட கொஞ்சம் விலகி போகிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் நினச்சி மகா ஃபீல் பண்ண இதை பார்த்தா சூர்யா, ஆமாம் நீ ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி கேட்க, இல்லைங்க அழகி பாப்பா இப்பெல்லாம் அனாமிகாவை விட்டு வரதே கிடையாதுன்னு சொல்ல, அவ குழந்தை விளையாட்டுத்தனமாக இருக்கா, நீ அவ கூட போய் விளையாடுன்னு சொல்லும்போது, இல்லையே அனாமிகா விடுறது கூட கிடையாது, இப்பெல்லாம் அனாமிகா தன் கூடவே தான் வச்சிருக்கா அப்படின்னு சொல்லும்போது, அனாமிகா இப்படி மாறினது ஒரு வகையில் சந்தோஷம்தான், ஆனால் ஓவராக அட்வான்டேஜ் எடுத்துக்கிறது தான் ஏன் என்னன்னு எனக்கு புரியலைன்னு எங்கள் சூர்யாவும் சொல்லிட்டு இருக்காங்க. விடுங்கங்க, அனாமிகாவுக்கு இப்போ குழந்தை ஆசை வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன், பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லும்போது எங்கள் மகாவையும் சூர்யாவும் பார்த்துக்கிறாங்க. அதுக்கு எங்கள் மகாவும் சூர்யாவும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துட்டு, சரி நான் அப்போது ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு எங்கள் சூர்யா ரெடி ஆகிட்டுருக்காங்க. இன்றைக்கி நான் ஏதோ வரணுமா, மீட்டிங் இருக்குன்னு சொன்னீங்களேன்னு அதுக்கு மகா கேட்க சூர்யா சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன், நீ வீட்டில் இருந்துக்கோ, அவங்க அம்மா வேறு வந்திருக்காங்க, கொஞ்சம் ஜாலியாக சந்தோஷமாக இருங்களே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சூர்யா கிளம்பி நேராக ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. விஜயையும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கு பிறகு எங்கள் அனாமிகா நம்ம மகாவோட அதுக்கு பிறகு எங்கள் அனாமிகா கூட அழகி பாப்பா விளையாடிட்டு இருக்க இதை பார்த்துட்டு இருக்க மகா வந்துட்டு, அழகிய குட்டி சாப்பிட வரியாடா அப்படின்னு கேட்குறாங்க. இதோ வரே மகா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போக நானே கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க எங்கள் அனாமிகா. இல்லை இல்லை இன்னைக்கு நான் மகா கிட்டே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லும்போது மகாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இதை இப்படியே விடக்கூடாதுன்னு எங்கள் அனாமிகா நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே இந்த குழந்தை எங்கள் மகாவையும் ஐஸ்வர்யா கிட்டேயும் தான் ஓடி போகுது. மகா உங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு, என்ன அனாமிகா இப்பெல்லாம் எங்கள் கூட விளையாட வரதே இல்லை, உன்னை பார்த்துக்கிறதுக்காக தானே பாட்டி வந்திருக்காங்க, பாட்டிக்கிட்ட கூட நீ சரியாக பேச மாட்டலன்னு சொல்லும்போது, சாரி பாட்டி, அனாமிகா எனக்கு நிறைய விளையாட்டு காத்து கொடுத்தாங்களா அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லடச்சலும், நீ நல்லா விளையாடல, அனாமிகா கிட்ட கற்றுக்கிட்ட விளையாட்டையெல்லாம் இன்னைக்கு நம்ம விளையாடுவோமான்னு சொல்லி கேட்க, ஓகே பாட்டி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து அந்த அழகி பாப்பாவும் இதை கேட்ட கோடீஸ்வரியும், சரி நீ சாப்பிட்டுட்டு வா நம்ம விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக உட்காந்துருக்காங்க. அனாமிகா நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க, ஆனாலும் எனக்கு அவங்கள பிடிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட எங்கள் ஐஸ்வர்யாவுக்கும் மகாவுக்கும் ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருக்குது. என்னடா சொல்கிற அப்படின்னு மகா கேட்குறாங்க. ஆமாம் மகா, எனக்கு அனாமிகா பேசுகிறது கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படி அவ என்ன சொன்னான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் இந்த வீட்டில் நீ என் கூட மட்டும்தான் பேசணும், என்கிட்ட மட்டும்தான் விளையாடணும், என் கூட தான் தூங்கணும், இந்த வீட்டில் வேறு யாரும் நல்லவங்க கிடையாது, உன்கிட்ட அவங்க சும்மா நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க மகா அப்படின்னு சொன்னதும் இதை கேட்ட எங்கள் மகா பார்த்துட்டு முறைக்கிறாங்க. இங்கே அனாமிகா அங்கே உட்காந்துருக்க அனாமிகாவை பார்த்துட்டு ஐஸ்வர்யாவும், பாத்தியா இந்த அனாமிகாவுக்கு எவ்வளோ திமிருன்னு, எதுக்காக இந்த குழந்தைகிட்ட எப்படி சொல்லணும், அப்படி இந்த குழந்தையாவை தான் பக்கம் வளைச்சு போடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியாமல் எங்கள் ஐஸ்வர்யாவும் முழிச்சிட்டு இருக்காங்க. இங்கே அனாமிகாவை பார்க்குறாங்க.
திரும்ப அழகி பாப்பா கிட்ட மகா கேட்குறாங்க, அப்படியே சொன்னாங்கன்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் மகா, நைட்டு கூட என்னை எங்கேயுமே விடலை தெரியுமா, நான் கூட உன் கூட தான் படுக்க வரணும்னு சொல்லிட்டு கிளம்புனேன் அந்த நைட்டில், ஆனால் அவங்க என்னை விடவே இல்லை, என்னைய கட்டாயப்படுத்தி அங்கேயே படுக்க வச்சாங்க தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட மகா, சரி இனிமேல் அப்படி எதுவும் பண்ண மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன், நீ ஏன் கூட இரு சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி மகா, என்னை அவங்கக்கிட்ட விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை கேட்கும்போது எங்கள் மகாவுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அம்மா நீ அவளை கூட்டிகிட்டு போய் விளையாடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே அந்த அழகி பாப்பா சாப்பிட்ட பிறகு I'm jolly, நான் பாட்டி கூட விளையாட போகிறேனேன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போக, அப்போ அனாமிகா இங்கே ரூமுக்கு வராங்க. அழகி பாப்பா எங்கன்னு சொல்லி கேட்க, அழகி பாப்பாவா அவள் விளையாட போயிட்டான்னு சொல்லும்போது, எங்கே அவளை தனியாக விளையாட விட்டீங்க, நான் தான் இருக்கல, நான் பார்த்துக்க மாட்டேனான்னு சொல்லி அனாமிகா கோவப்பட, ஆமாம் நீ நடந்துக்கிறது வித்தியாசமாக இருக்கேன்னு சொல்லும்போது, என்ன நடந்துக்கிறது வித்தியாசமாக இருக்குது, அன்னைக்கு அழகி பாப்பா மேலே கோவப்பட்டு அடிக்க வந்துட்டேன், அதுக்கு ஏதோ அன்னைக்கு அப்படி பேசுனீங்க, இன்னைக்கு பாசமாக அக்கறையாக நடந்துக்கிட்டா இன்னைக்கு இப்படி பேசுறீங்க, நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அனாமிகா கேட்குறாங்க. அப்படியே பிளேட்டை மாற்றி போடுறாங்க. அதுக்கு இங்கே மகாவும் ஐஸ்வர்யாவும் கேட்குறாங்க, நீ இப்படி நடந்துக்கிறதுக்கெல்லாம் காரணம் ஒரு நாள் தெரியாம வராமலா போயிடும், அன்னைக்கு இருக்கும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஐஸ்வர்யா கிளம்பி போக எங்கள் அனாமிகா அப்படியே முறைச்சி பார்த்தபடி நின்றுட்டுருக்காங்க. இந்த அழகி பாப்பாட்ட எவ்வளோ சொன்னோம், ஏன் நம்ம சொல்கிறத கேட்கவே மாட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு எங்கள் அனாமிகா வந்துட்டு குழந்தைய தேடி வெளியில் போக, அங்கே கோடீஸ்வரியும் அதே நேரம் அழகியும் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இங்கே தேடி பார்க்குறாங்க, அலையே காணும், இன்னைக்கு வரட்டும் அவளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா உள்ளே போயிடுறாங்க. அனாமிகா ரொம்ப டென்ஷனில் இருக்கிறவங்க உள்ளே போய் படுத்து யோசனையில் தூங்கிடுறாங்க. அவங்களுடைய ஃபோனை வெளியிலே வச்சுட்டு போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து ஃபோன் வருது, என்ன ஃபோன் அடிக்குதேன்னு சொல்லிட்டு இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, தாத்தா பாட்டி ஹாலில் இருக்க மகா ஃபோன் வருதுன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என் ஃபோன் இல்லை தாத்தா, அனாமிகா ஃபோனுன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க மகாவும். அப்படியாம்மா அனாமிகா எங்கன்னு சொல்லும்போது அனாமிகா ரூமில் தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அப்போதான் ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. ஏதோ அவசரமான ஃபோன் கால் போகிறேன், நீ அட்டன் பண்ணி பேசுவா மகான்னு சொல்லும்போது, இல்லை அவங்க அப்பா தான் கால் பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது, பரவாயில்லம்மா அவங்க அப்பா தானே கால் பண்ணுறாங்க, நீ எடுத்து பேசுன்னு சொல்லுவாங்க. உடனே அதுக்கு எங்கள் மகா வந்துட்டு சரி நான் மைக்கிலே போடுறேன்னு சொல்லி எல்லாருக்கும் முன்னாடி ஸ்பீக்கரில் போட ஹாலில் எல்லாருமே இருக்காங்க. அப்போ நேரம் பார்த்து அவங்க அப்பா சொல்கிறாங்க, என்ன அனாமிகா நான் சொன்ன மாதிரி அந்த குழந்தைகிட்ட நடக்க ஆரம்பிச்சிட்டியா? அந்த குழந்தை யார் என்னன்னு நான் எப்போவோ கண்டுபிடிச்சிட்டேன். அந்த குழந்தைய நீ உன் பக்கம் வசப்படுத்தினா மட்டும்தான் அந்த குழந்தைகிட்ட இருக்க பாதி பணம் சொத்தாவது நம்ம கைக்கு வரும். அந்த பொண்ணு பிறவிலேயே பெரிய கோடீஸ்வர வீட்டு பொண்ணு, அப்பா யாருன்னு தெரியாம தவிச்சிட்டு இருந்தாலும் இப்போ அந்த குழந்தைக்கு அப்பா அவங்க வீட்டில் இருக்காங்கன்னு சொல்லி கொண்டு வந்து விட்டு போயிருக்காங்க. ஆனால் அவங்க அம்மா ரொம்ப பெரிய கோடீஸ்வரர் அவங்க வீட்டவங்க, அவங்க வீட்டில் அவங்க கல்யாணத்தை ஒத்துக்கலை. ஆனால் இங்கே தான் பேத்தி உயிரோடு இருக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நமக்கு அந்த பணம் காசு நிறைய கிடைக்கும். கண்டிப்பாக இந்த குழந்தை யார் வீட்டு குழந்தைன்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவங்க அம்மா வீட்டில் இருக்க அதான் அவங்க தாத்தா பாட்டிக்கு இன்ஃபார்மும் பண்ண போகிறேன். இது மூலமாக கண்டிப்பாக இன்றைக்கி அழகி பாப்பாவை கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவங்க வீட்டிலேருந்து வருவாங்க. வர்றது மட்டும் இல்லாமல் நான் அதை சொன்னதுக்காக எனக்கு அதில் பாதி சொத்துல பாதி எழுதி வைக்க கூட தயங்க மாட்டாங்க. ஏன்னா கோடி கணக்கில் சொத்து வச்சிருக்கவங்களுக்கு தான் பேத்தி திரும்ப கிடச்சிட்டான்ற ஒரு சந்தோஷமே பத்தாதான் அப்படின்னு சொல்லும்போது இதை மொத்த பேரையும் கேட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க.
இங்கே அனாமிகா நினச்சி பேசிக்கிட்டு இருக்க அவங்க அப்பா, நான் சொல்கிறது கேட்குதில்ல, என்ன எதுவுமே பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்துட்டு கேட்குறாங்க. ஓ, பக்கத்தில் யாராவது இருக்காங்களா? சரி அப்போ நான் சொல்கிறத மட்டும் கேளு. இன்னைக்கு அந்த குழந்தையோட தாத்தா பாட்டி இன்னைக்கு வருவாங்க, வரவங்க கிட்ட எப்படியாவது அந்த குழந்தைய ஒப்படைச்சிட்டனா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே வந்து உடனே ஃபோன் வந்துட்டு கட் ஆகிடுது. கட் ஆனதுக்கு பிறகு இதெல்லாம் கேட்டு மொத்த பேரும் அதிர்ச்சியில் அப்படியே கிளம்பி நிற்கிறாங்க. இப்போ தானே அனாமிகா எதுக்காக இந்த குழந்தைகிட்ட பழகுனாங்கன்ற விஷயமே தெரிய வருதுன்னு சொல்லும்போது அங்கே உள்ள ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்த அனாமிகா தூங்கி கிளம்பி வெளியில் வராங்க. எல்லாரும் ஆச்சரியத்தோட எங்கள் அனாமிகாவை பார்க்க அழகி குட்டி ஓடிவா அப்படின்னு சொல்லும்போது அழகி பாப்பா பக்கத்தில் கூட போகவே இல்லை. என்ன அனாமிகா, என்ன நினச்சிட்டு இருக்கோம் மனசில்? நீ ஏதோ பாசத்தில் இந்த குழந்தைகிட்ட பழகுறேன்னு பார்த்தா பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் அந்த குழந்தை யாருன்னு கண்டுபிடிச்சதுக்கு பிறகு வீட்டில் யார்கிட்டையும் சொல்லாமல் அந்த குழந்தைக்கே கண்டுபிடிச்சி அந்த குடும்பத்தில் ஒப்படைக்கிறதுக்காக நீ உங்கள் அப்பா மூலமாக இப்படி ஒரு காய் நகர்த்துனது இப்போ தானே எனக்கு தெரியுதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் அனாமிகா வாயை பிளந்து நின்றுட்டுருக்கேன். உனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும், எப்படி அவங்கள கண்டுபிடிச்சேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அப்படியே தயங்கி நிற்கிற அனாமிகா அழுக ஆரம்பிக்கிறாங்க. நீ அழுகாத, அழுகிறத நிறுத்திட்டு உண்மையை சொல்லுன்னு விஜய் பக்கத்தில் போய் கேட்குறாங்க. விஜய் போய் கேட்க ஆரம்பித்ததும் அங்கே அனாமிகா விஷயத்தையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இல்லை, இந்த குழந்தை வீட்டுக்கு வந்ததுமே முதல்ல எங்கள் அம்மா அப்பா கிட்ட ஃபோட்டோ கொடுத்து நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இந்த குழந்தை எந்த ஆசிரமத்துலேருந்து வந்தது, இந்த ஆசிரமத்துக்கு இந்த குழந்தை எப்படி வந்ததுன்னு எல்லா டீட்டெயில்ஸுமே அப்பா தனக்கு தெரிஞ்சவங்க மூலமாக கலெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த குழந்தைக்கு அப்பா யாருன்ற விஷயம் மட்டும் இன்னும் தெரியவே இல்லை. ஆனால் இந்த குழந்தையோட அம்மா யார், இந்த குழந்தையோட அம்மாவோட பேக்ரவுண்ட் என்னன்னு எல்லா விஷயமும் எனக்கு தெரியும்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாரும் ஆடி போய் நின்றுட்டுருக்கேன். சூர்யாவும் இதை எங்ககிட்ட முதலே சொல்லியிருந்திருக்கலாமே, அவங்க மூலமாக நாங்கள் ஏதாவது உண்மை கிடைக்குமான்னு பார்த்துருப்போமேன்னு சொல்கிறப்போ அதுக்கு அனாமிகா சொல்கிறாங்க, அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த குழந்தையோட அப்பா யாருன்னு இது வரைக்கும் தெரியவே இல்லையாம். அதனால தான் இங்கே அவங்க அம்மாவையும் குழந்தையும் தனியாக விட்டதாகவும் சொல்கிறாங்க. இப்போ அவங்க அம்மாவும் இறந்து போக இந்த குழந்தை தனியாக இருக்கிறது தெரிஞ்சு கூட்டிகிட்டு போகலான்னு வந்த நேரத்தில் அந்த குழந்தை ஆசிரமத்தில் இல்லதையும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறதா நானும் கேள்விப்பட்டேன். சரி, அந்த குழந்தைய திருப்பி தரேன்னா எங்களுக்கு பணம் வேணும்னு சொல்லி அப்பா ஒரு டிமாண்ட் வச்சாங்க. அந்த டிமாண்டில் தான் இப்போ நான் அழகி பாப்பாவை என் பக்கம் வசப்படுத்தி எப்படியாவது அவங்க வீட்டில் அவங்க குடும்பத்தோடு சேர்க்கணும்னு நினச்சேன். ஒருவேளை இந்த குடும்பத்தில் இருக்கவங்க எல்லார் கூடயும் அழகி பாப்பா ஒட்டிக்கிட்டானா அப்புறம் திரும்பி போக மறுத்துருவான். அந்த ஒரு காரணத்துக்காக தான் யாரும் நல்லவங்கல்ல, யார்கிட்டையும் போகக்கூடாதுன்னு சொல்லி அவளை நான் என் கைக்குள்ளே வச்சிருந்தேன்னு சொல்கிறாங்க அனாமிகா. அனாமிகாவோட இவ்வளோ பெரிய திட்டம் எல்லார் முன்னாடியும் வெளிப்பட இதை கேட்டு மொத்த குடும்பமும் அதிர்ச்சியில் அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. ஏன் அனாமிகா, எதுக்காக இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ண? இந்த குடும்பத்தில் இருந்துக்கிட்டு நீ இப்படி ஒரு கேவலமான காரியத்தை செய்யலாமான்னு ராஜலட்சுமி கேட்க இங்கே காயத்ரியை பார்த்து கேட்குறாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஏன் மருமக மாதிரி வருமான்னு சொல்லி தலையில தூக்கி வச்சு ஆடுவேன். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பழகிறதான் எங்கள் மகாவும் ஐஸ்வர்யாவும். ஆனால் பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் இந்த குழந்தைகிட்ட பாசம் இருக்கிற மாதிரி நடிச்சவ தான் ஓ மருமக அனாமிகா. இப்போ என்ன சொல்ல வரேன்னு சொல்லி எங்கள் ராஜலட்சுமி கேட்கும்போது அப்படியே அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க எங்கள் காயத்ரி. காயத்ரியால் ஒரு வார்த்தை கூட அதுக்கப்புறம் எதுவுமே பேச முடியல. இங்கே விஜயும் வந்துட்டு திட்டுறாங்க, நீ இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இதுக்காக பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல, சொத்து பணத்துக்காக ஆசைப்படுற பொண்ணா நீ அப்படின்னு இங்கே பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே அனாமிகா அப்படியே அழுது உடஞ்சி நின்றுட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்கள் அழகி பாப்பாவை தேடி அவங்க வீட்டிலேருந்து வந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் விட போகிறது கிடையாது.
ஏன்னா இங்கே அந்த குழந்தைய கொண்டு வந்து விட்ட சரோஜினி டாக்டர் வந்து சொல்லட்டும், அந்த குழந்தைய அவங்க தாத்தா பாட்டி கூட அனுப்பி வைங்கன்னு, அப்போ விடுவோம். இப்படி யாரும் வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காகலாம் நாங்கள் இந்த குழந்தைய விட மாட்டோம், நீயும் போக மாட்டேல்ல பாப்பான்னு சொல்லும்போது, இல்லை நான் போக மாட்டேன்னு அங்கே அழகி குட்டியும் சொல்லிட்டு நிற்கிறாங்க. நீ பண்ண இந்த பாவத்துக்கு இப்போவே இந்த வீட்டை விட்டு முதல்ல உங்கள் அப்பா கூட வெளியில் போ அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அப்பா வீட்டில் போய் இரு, இந்த குழந்தையோட அப்பா யாருன்னு தெரிகிற வரைக்கும் நீ இந்த வீட்டில் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அனாமிகா பக்கத்தில் வந்து எங்கள் அதாவது அழகி குட்டி சொல்கிறாங்க, பாவம் ஆண்டியை யாரும் எதுவும் திட்டாதீங்க, அனாமிகா பாவம் இல்லையா, அனாமிகா ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டாங்க, தப்பு செஞ்சால் நம்மளும் மன்னிக்கணும்ல, தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கொடுக்கறத விட அவங்கள மன்னிச்சு விடுறதான் மிகப்பெரிய நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க எங்கள் ஆசிரமத்தில். அதனால் இவங்க தப்பெல்லாம் மன்னிச்சு இவங்க இங்கேயே இருக்கட்டுமே, இவங்களும் நல்லவங்க தான், எங்கூட நல்லா தான் விளையாடினாங்கன்னு சொல்லும்போது, பாத்தியா நீ காட்டின அன்பு பாசத்தை கூட அந்த குழந்தை உண்மை நினச்சி இப்போ உனக்கு சப்போர்ட்டாக வந்து நின்று பேசுது, இதை விட உனக்கு பெரிய தண்டனை வேறு எதுவுமே இல்லை அனாமிகான்னு சொல்லி வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே காரி துப்பிட்டு போக எங்கள் அனாமிகா மனசுடைஞ்சு அழுது நின்றுட்டே இருக்காங்க. அனாமிகா பக்கத்தில் போகிறேன் அழகியும் கண்ணை தொடச்சி விட்டு அழாத அனாமிகான்னு சொன்னாலும் எங்கள் அனாமிகா வந்துட்டு அதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை. விஜய் காரி துப்பாத குறையாக பேசிட்டு போனது மட்டும்தான் அனாமிகாவுடைய மனசில் ஓடிட்டே இருக்குது. இந்த வீட்டில் இருந்து நைஸாக ஏதாவது காய் நகர்த்தி செஞ்சலான்னு பார்த்தா நம்ம வசமாக மாட்டிக்கிட்டோமே நினச்சிதான் எங்கள் அனாமிகா மனசு உடஞ்சி போய் அப்படியே நின்றுட்டே இருக்காங்க.